அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பாலம் karupasamy தங்க.
கரூர் முயற்சி குறி ஒண்ணு.
கரூர் கரூர் அங்கே கால் விழுவுப்பா.
கரூர் முயற்சி,
கரூர் தான் எல்லா கரூர் அங்கே கால் விழுவுங்க.
கரூர் முயற்சி, கரூர் கரூர் அப்பா ஒரு இட பிரச்சனையா வந்திருக்கணும்டா. இட பிரச்சனை மட்டும் காலைல விழுந்து மத்தெல்லாம் உட்காரு.
யாருப்பா இட பிரச்சனை வந்தாங்க? மற்றவங்களாம் எந்திரிப்பா.
என்ன வேணா இல்லை, நான் ஒரு இடத்த விற்கணும்னு கேட்க வந்து யாரா அவன் மட்டும் உட்காரு, அவ்வளோதான் விளக்கம்.
சவணம் போட்டு உட்காரு.
ஏன்னா கதாமதான் கத்தாமதான் கதை. ஒரு இடத்த விற்கணும், அதனால கடன் பட்டு போயாச்சு. இன்னைக்கு பத்து பேர்கிட்ட பேச்சு வாங்கியாச்சு. இன்னைக்கு பதினோராவது ஆள் அவமானப்படுத்திட்டு போயிட்டான். அதனால இருந்த கடனை எல்லாம் கொடுத்தாச்சு. இருக்கிற கடனை தீர்க்க முடியல. இருக்கிற வீடை கட்டி வீடை கட்டிடலாம்னு கேட்டு வந்திருக்கோம். இதான் கடன், போய் காலை விழுந்துட்டு போடியா, அவ்வளோதான் விஷயம்.
அப்படியே அப்படியே கால்
ஓடு ஓ ஆ இருக்கிற வீடை வித்து கடனை கட்டலாம்னு கேட்க வந்திருக்கோம்.
அப்படியே அப்படியே விழுந்துக்க.
இதான் விஷயம். ஓ
அப்படியே
அதுல இந்த ஆலயத்துக்கு எத்தனாவது முறை? இதான் முதல் முறை. இன்னொரு காலை விழுந்துட்டு போடியா, ஓடு, அவ்வளவுதான் விளக்கம்.
அப்படியே விழுந்துக்க, அப்படியே விழுந்துக்க.
ஆமா, சும்மா வள பல வள சொல்லக்கூடாது. அடிச்சு நெத்தி அடி என்னடா. ஆமா, அதனால அதுலயே ஒரு பிரச்சனை வந்துருச்சு வீட்டுல. இப்ப நான் சொல்றதை விளக்க முடியுதா? உன் வீட்டை வித்தரலான்னு உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியும். ஆனா உன் வீட்டோட பிரச்சனை கருப்பசாமிக்கு மட்டும் தான் தெரியும். அந்த வீட்டுல கொஞ்சம் பத்திர பிரச்சனை வரும்டா. இப்ப
பேசுங்க.
எங்க இருக்கு பத்திரம்? பைனான்ஸ்ல இருக்க. போய் காலை விழுந்துட்டோடியா போ.
மறுபடியும் கால்
அடவுல மாட்டிக்கிச்சு. அதை வச்சாதான் இப்ப விற்க முடியும்.
அப்படியாப்பா?
நான் சொல்றது விளக்க புரியுதா? பைனான்ஸ்ல லாக்கில் மாட்டிக்கிச்சு. இதை விற்கிறதுனால அந்த பைனான்ஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணாதான் நம்ம அடுத்த பக்கம் நல்ல பேர் எடுக்க முடியும்.
அதை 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 எடுத்தாந்தா தான் சரி.
இந்த ரெண்டு நெருக்கடியில மாட்டிக்கிட்டு நிக்கிறோம். புரியுதாப்பா? சரி, இதையும் போய் ஒருத்தன் வந்து முடிக்கிறேன்னு, ஆனா அவன் கொஞ்சம் விலையை கம்மியாக கேட்டு நம்ம கிட்ட வந்து விலையை போட்டு வீடை வாங்க பாக்குறேன். இதையும் ஒரு பிரச்சனையா இருக்கு. கருப்பசாமி தான் அந்த இடம் நமக்கு எப்படியாவது இந்த பத்திரத்தை திருப்பி நல்ல விலைக்கு வித்து தரணும். நல்ல விலைன்னா எவ்வளோடா வேணும்? எவ்வளோ வேணும்? ஆ தொண்ணூறுரூவா. அடக்க எழுபத்தி ரெண்டு ரூபா வரையும் போயிருக்குடா.
பேசுங்க.
எவ்வளோ கேட்டாங்க? என்ன போட்டிருக்கேன் பாரு. ஆ நேற்று எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விலை வந்திருக்கு. போய் காலைல வந்துட்டியா? ஓட போ. ஆ நேற்று எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விலை வந்திருக்கு. இனிமே தான் ஆட்டமே குறி.
இனிமேல் தான் ஆட்டம், கருப்பசாமியோட ஆட்டம் இனிமேல் தான் தொடங்க போகுது. அதனால எல்லாத்துக்கும் நடத்தி கொடுத்துறேன். இனிதான் ஆட்டமே. உனக்கு எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி எட்டு ரூபா அதிகப்படுத்தி தரேன். அதுக்கு மேல விலை மாகாது. நான் சொன்னதுதான் நடக்கும்டா, அதுக்கு மேல விலை மிகாது. கருப்பசாமி முடிச்சு தரேன். மண் எடுத்துருவான், சோழியை முடிச்சு கொடுத்துறேன். யார் வாங்கிக்கிறா? யார் வாங்கிக்கிறா?
ஆ, வாங்கிக்கப்பா, ஓடியாப்பா, ஓடியாப்பா, வாங்கிக்கப்பா.
ஏடே உன் ஓட்டு மண் எடுத்துடாடா போடா. என் மண்ணு எனக்கு தெரியும்டா. தெளிவா. ஆ உன் ஓட்டு மண் எடுத்துடா வச்சு தரேன் போ, ஓடு.
பாப்பா.
ஆ.
அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.
இந்த கருப்பசாமி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.